வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை சுத்தி இருக்கிறவங்க, இவன் வாழ்க்கையே அவ்வளவுதான்ப்பா, முடிஞ்சு போச்சு, இத நான் இதுக்கு மேல இவனால ஜெயிக்கவே முடியாது, வாழ்க்கையில இவெல்லாம் முடிஞ்சு போயிட்டான்பா, அவ்வளவுதான், இவனால தலை தூக்கி கூட பார்க்க முடியாது அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க வேணா உங்களை பார்த்து சொல்லலாங்க. ஆனா அந்த வார்த்தையெல்லாம் தவிடுபொடியாக்கி யாரெல்லாம் உங்களை விமர்சனம் பண்ணினாங்களோ அவங்கெல்லாம் வாயடைச்சு போய் மூக்கு மேல விரல் வைக்கிற அளவுக்கு, உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களால மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க, உங்களால முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. சுத்தி இருக்கிறவங்களாம் நம்மள மோட்டிவேட் பண்ணி உன்னால ஜெயிக்க முடியும், நீ ஓடு அப்படின்லாம் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னா அதுக்கு நீங்க தான் இறங்கி போராடணும். அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும். இதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க என்னைக்கும் உதவி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்கெல்லாம் இப்படி நம்மள சொல்றாங்களே, விமர்சனம் பண்றாங்களே, நம்ம வாழ்க்கையில உண்மையாவே நம்மளால ஜெயிக்க முடியாதோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால ஜெயிக்கவே முடியாதுங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்புங்க, உங்களை நீங்க நம்புங்க. உங்களால முடியலன்னா இங்க யாராலையும் முடியாது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க ஸ்ட்ராங்கா பதிய வைங்க. நிச்சயமா சொல்றேங்க, அடுத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வாழ்க்கையில பெருசா ஒரு நாள் உயரத்துல இருப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்சே சில பேர்கிட்ட நீங்க பின்னாடியே போய் ஏன் என்ன வெறுக்கிற, ஏன் உனக்கு என்ன பிடிக்கல, நான் என்ன தப்பு பண்ணினேன், என்ன ஏன் என்ன என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிற, என் ஃபோன் கால் ஏன் நீ அவாய்ட் பண்ற அப்படியெல்லாம் தயவு செஞ்சு பேசுறத இன்னையோட நிறுத்திக்கோங்க. ஏன்னா ஏன் இதை நான் சொல்றேன்னா, இவங்க பின்னால நீங்க போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வலியும் வேதனையும் தான் தொடருமே தவிர அதனால அவங்க உங்ககிட்ட பேச போறதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே பேசினா கூட உனக்கு என்ன வேணும், ஏன் தேவையில்லாத வர அப்படிங்கிற வார்த்தை தான் வருமே தவிர அந்த இடத்துல அன்பா அரவணைப்பா ஒரு வார்த்தை வரும்லாம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். உங்களுடைய மௌனம் யார் ஒருத்தரை கஷ்டப்படுத்தல காயப்படுத்தலையோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க உங்க கூட உண்மையாவே கிடையாது, உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசாம சடனா அமைதியா இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, ஏன் என்கிட்ட பேச மாட்ற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எதுவுமே கேட்கல, இல்லன்னா, நீங்க இந்த விஷயத்துக்காக தான் மௌனமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சு, அத அவங்க சரி பண்ணிக்கல, இல்ல உங்கள சமாதானப்படுத்த வரல அப்படின்னாலும் புரிஞ்சுக்கோங்க. அவங்க உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். உண்மையா பாசம் வச்சிருக்க யாரும் உங்களுடைய மௌனத்த அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இதுதாங்க உண்ம. உண்மையா நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுடைய கண கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல நல்ல ஒரு நண்பர்களா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிட் அவங்க நம்ம கிட்ட பேசல அப்படின்னா, நமக்கு அப்படியே வெடிச்சே போயிடும் மண்ட. என்ன காரணம்னு தெரியல. இதெல்லாம் ஒரு காரணமா? இதனாலலாம் அவங்க நம்ம கூட பேசாம இருப்பாங்களா? அப்படின்னு நம்ம உரிமையா போய் அவங்க கிட்ட சண்ட போடுவோம். அதுதானே உண்ம. அப்படி இல்லாத பட்சத்துல ஈஸியா நம்ம அவங்கள விட்டு விலகி வந்துர்றோம். இல்ல அவங்க நம்மள விட்டு விலகி போயிர்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல உண்மையான அன்புக்கு அர்த்தமே கிடையாது. அத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி பேசுறாங்க, பழகுறாங்க அப்படின்னா, அந்த இடத்திலேயே நீங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட வேல்யூ என்னன்னு. சில பேர்கிட்ட நீங்க உங்ககிட்ட நான் ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிட்ட கேட்கிறீங்க. அவங்க உடனே, "இல்ல எனக்கெல்லாம் சுத்தமா நேரமே இல்ல. டைம் இருந்தா பார்க்கலாம். வேணா பேசலாம்" அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அவங்க கிட்டலாம் இதுக்கு மேல தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குன்னு நேரம் ஒதுக்கி ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா, கண்டிப்பா அவங்க உங்கள மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லப்பா எனக்கெல்லாம் நேரம் இல்ல. எனக்கு நெறைய வேல இருக்கு. டைம் இருந்தா நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அவங்க உங்கள சுத்தமா மதிக்கல அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுலயே உங்களோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத, அவங்க உங்கள பத்தி எப்படி கணக்கு போட்டு வச்சிருக்காங்க, உங்கள எந்த லெவல்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தான் தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அன்ப அடுத்தவங்க கிட்ட போய் பிச்சை எடுக்கிறதுக்காக உங்களோட பெத்தவங்க உங்கள பெத்து வளர்த்து இவ்ளோ அன்பு காட்டி, அரவணைப்பு குடுத்து, பாலூட்டி, சீராட்டி வளர்க்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் கிட்ட போயி நீங்க பிச்சை எடுக்கிறதுக்காகவோ, அவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு உட்கார்ந்திருக்கிறதுக்காகவோ, உங்க பெத்தவங்கள உங்கள வளர்க்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சுயமரியாதையோட வாழறதுக்கு தயவு செஞ்சு பழகிக்கோங்க. சுயமரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையே கிடையாதுங்க. அப்படி யாராவது நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் குடுக்காத நடந்துக்கிறாங்க அப்படின்னா, அப்படிப்பட்டவங்களோட உறவும் நம்மளுக்கு தேவையில்ல அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. என்னைக்குமே சில உறவுகள் கிட்ட இருந்தும், சில சூழல்ல இருந்தும் கொஞ்சம் நீங்க விடுதலை ஆகறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா, இங்க பாசம் தேடி அலையறதுல பாதி வாழ்க்கை. இன்னும் மீதி வாழ்க்கை பாசம் வச்சு அழுகிறதுல மீதி வாழ்க்கை நெறைய பேருக்கு. அதுலயே ரெண்டு அ முக்கால்வாசி வாழ்க்கை முடிஞ்சு போயிடுங்க. அதனால வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிக்காதீங்க. சில இடம் நம்மளுக்கு செட் ஆகலப்பா. இவங்க இவங்க ந- நம்ம என்னதான் நம்ம வந்து அன்பு பாசம் வச்சாலும் நம்மள பெருசா ரெஸ்பெக்ட் பண்ணல, நம்மள மதிக்கிற மாதிரி தெரியல, பதிலுக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு அன்பும் கிடைக்கல.
சோ நம்ம ஏன் மறுபடி மறுபடியும் கிடைக்காத ஒரு இடத்துல குடுத்துக்கிட்டே இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அங்கிருந்து கொஞ்சம் உங்கள நீங்க ரிலீஃப் பண்ணிக்கோங்க. ஒரேடியா அவங்கள விட்டு வந்துருங்க, விட்டு பிரிஞ்சு வந்துருங்க அப்படிலாம் நான் சொல்லலைங்க. எதிர்பார்க்கிறத குறைச்சுக்கோங்க. உங்க வேலைய நீங்க அமைதியா பாருங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னாவே, சில இடத்துல சிலர்கிட்ட சில விஷயங்கள எதிர்பார்க்காத இருந்தாவே, நம்மளுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கம்ப்ளீட்டா இருக்காதுங்க. ஏமாறவே மாட்டோம் எந்த இடத்துலயும். சில இடத்துல வந்து நாம அவங்க மேல அளவு கடந்த அன்பு, பாசம் வச்சிருப்போம். பதிலுக்கு அவங்களும் நம்ம மேல அன்பு வச்சிருப்பாங்கன்னு நம்புவோம். ஆனா அந்த இடத்துல அந்த நம்பிக்கை வீணாகும்போது நம்ம மனசு உடைஞ்சே போயிடுங்க. கண்ணாடி மாதிரி சுக்கு நூறா உடைஞ்சு போயிடும். மறுபடியும் ஒட்ட வச்சாலும் அது கரெக்ட்டா ஒட்டாது. புரிஞ்சுக்கோங்க. நீங்களா கொஞ்சம் உங்கள ரிலீஃப் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அன்பு வச்சு அவதிப்பட வேண்டிய அவசியமும் இங்க கிடையாதுங்க. நீங்க வாழ்க்கையில உங்கள சுத்தி இருக்கிற சில பேர உங்கள உங்கள பத்தி நீங்க நல்லா வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள அப்படியே ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்கள அப்படியே பெருமைப்படுத்தி பேசுவாங்க. ஆனா, நீங்க கொஞ்சம் சறுக்கி விழுந்துட்டு, உங்களால முடியல அப்படின்னா, உங்கள பத்தி கேவலமாவும் பேசுவாங்க. இதுதாங்க இந்த உலகம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆக மொத்தம் நீங்க நல்லா வாழ்ந்தீங்கன்னா, சில பேரு பெருமையா பேசுவாங்க. இன்னும் சில பேரு, "ஆ ஏதோ பெருசா அதிர்ஷ்டத்துல வந்துட்ட. உனக்கு இல்லன்னா இந்த அளவுக்கு வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கும்" அப்படின்னு சில பேர் அதையும் நம்மள வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ற மாதிரியே தான் பேசுவாங்க. இன்னும் சில பேரு நீங்க வாழ்க்கையில சறுக்கி உழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், "நான்லாம் அப்பவே நெனச்சேன். சொல்லலான்னு தான் நெனச்சேன். சொன்னா நீ ஏதாவது நெனச்சுக்குவன்னு தான் நான் அத பத்தி உன்கிட்ட பேசல. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு வந்தத மட்டும் நீ செஞ்சுக்கிட்டு அமைதியா இது போதும். விரலுக்கேத்த வேக்க வீக்கம் இவ்வளதாங்க. இதோட நீ உன் வாழ்க்கைய வச்சுட்டு நீ போயிட்டே இருக்கணும். நீங்க ஏன் இத மீறி போணும்னு ஆசைப்பட்ட? அதனால தான் நீ இப்படி உழுந்து கிடக்குற" அப்படின்னு நம்மள டிமோட்டிவேட் பண்ற மாதிரி சில பேர் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசும்போது, உங்களுடைய ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடாதீங்க. ஒரு காதுல வாங்குனா தானே இன்னொரு காதுல விடணும். சோ காது கேட்காத மாதிரி சில இடத்துல நீங்க அமைதியா வந்துர்றது தான் நெறைய பிரச்சனைக்கு தீர்வு. ந- இன்னும் சொல்லப்போனா உங்களுடைய மனசு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா, அடுத்தவங்க உங்க தலையில கொட்டுற அந்த குப்பையெல்லாம் உங்க மூளைக்கு கொண்டு போகாதீங்க. It means உங்க காதுல நெறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. "நீ இதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் தேவையில்ல" அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வரும். அதெல்லாம் சொல்லும்போது, அத உங்க மூளைக்கு கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவ்வளதாங்க முடிஞ்சு போயிட்டீங்க. சோ நீங்க ரொம்ப சாமர்த்தியமா வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நெனச்சீங்கன்னா, யார் என்ன சொன்னாலும் அதுல காத காதுலயே வாங்கிக்காதீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போய்க்கிட்டே இருங்க. வாழ்க்கையில சில பேருக்கு நாம பாரமா இருக்கிறத விட அவங்கள விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நாமளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நீ எனக்கு வேணும், உன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்பவே சில பேரை நம்ம போய் டார்ச்சர் பண்றதை விட்டுட்டு, உங்களுக்கு அவங்கள ரொம்ப புடிச்சா கூட பரவாயில்லைங்க, தூரத்துல இருந்து பாருங்க. நீங்களும் நிம்மதியா இருப்பீங்க, அவங்களும் நிம்மதியா இருப்பாங்க. இங்க கலண்டு விழற வரைக்கும் சில பேருடைய முகமுடிய நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, அது முகம்னே தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இது உண்மைங்க. நிறைய பேர் பார்த்திருப்பாங்க வாழ்க்கையில, நான் அவ்வளோ தங்கமான மனுஷங்க மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனா கலண்டு விழும்போதுதான் தெரியும், அட பாவி, இத்தனை நாளா உ- உ- உனக்குள்ள இப்படி ஒரு முகமூடிய தான் நீ போட்டுட்டு இருந்தியா அப்படின்னு. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அவங்கள காட்டி கொடுக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே, அந்த தவறான ஒரு வழி பாதையில போறவங்க, நம்மளுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பாடம், ஒரு நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நாள் நாமள நாம அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வரும். அந்த நேரத்துல அவங்க கிட்ட போய் சண்டைலாம் போடாதீங்க, ஏன் இத்தனை நாளா இப்படி இருந்த அப்படின்னு. இதுக்கு மேலேயாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டு பொழைக்கிற வழியை பாருங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நிச்சயமா நான் நம்புறேன். உங்க வாழ்க்கையில நான் சொன்ன இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட அனுபவத்தை நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.